வணக்கம் tamil நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோ பார்க்கலாம். இந்தியாவிலே ரொம்பவும் மூத்த சினிமா நடிகையாகவும் ரொம்பவும் நல்லா நடிக்கக்கூடிய ஒரு நடிகையாகவும் இருந்தவங்க தான் suhashini அவங்க. 12 வயதுலேயே தன்னோட சினிமா கரியரை ஆரம்பித்து 70 ஆண்டுகளுக்கு மேலே பல்வேறு திரைப்படங்களை பல மொழிகள்லேயுமே நடிச்சிருக்காங்க suhashini அவங்க. குறிப்பாக ஹிந்தியில் பல திரைப்படங்களில் இவங்க நடிச்சிருக்காங்க. 2011ஆம் ஆண்டு தமிழில் சிங்கம் சூர்யா படம் வந்தது போலவே ஹிந்திலையும் வந்துச்சு. அதில் தமிழில் மனோரமா அவங்க ஹீரோயினோட பாட்டியாக நடிச்சிருப்பாங்க. அதே போல் ஹிந்தியில் ஹீரோயினோட பாட்டியாக மனோரமா அவங்களுக்கு பதிலாக இவங்க தான் நடிச்சிருந்தாங்க. அந்த அளவுக்கு நல்ல குணச்சித்திர கதாபாத்திரங்களை ஏற்று நடித்தவங்க தான் suhashini அவங்க. இவங்க தன்னோட 70 ஆண்டுகளாக சினிமா வாழ்க்கையில் தான் இருந்திருக்காங்க. இந்த நிலையில் இவங்க பூனேயில் இருக்க தன்னோட சொந்த வீட்டில் இப்போது மறைந்த செய்தி வெளியே இருக்குது. இதை அறிந்த இந்தியாவில் இருக்க பல பிரபலங்களும் சினிமா பிரபலங்களுமே இப்போது அவங்களோட குடும்பத்திற்கு ஆறுதல்கள் தெரிவிச்சிட்டு வராங்க. இவங்களுக்கும் இரங்கல் தெரிவிச்சிட்டு வராங்க. tamil சார்பாக நாங்களும் suhashini அவங்களுக்கு எங்களோட இரங்கல் தெரிவிச்சுக்கிறோம். அவங்களோட குடும்பத்திற்கு ஆறுதல்கள் தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ பற்றிய உங்களோட கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.